சொல்லு. எங்க கண்ணபிரான பார்த்தாக்கா இங்கே வந்து சொல்லு. வானத்திலே வட்டமிடும் கருடா கொஞ்சம் நில்லு. எங்க கண்ணபிரான பார்த்தாக்கா இங்கே வந்து சொல்லு. துள்ளி ஓடும் புள்ளிமானே நீயும் கொஞ்சம் நில்லு. துள்ளி ஓடும் புள்ளிமானே நீயும் கொஞ்சம் நில்லு. எங்க தூயவன பார்த்தாக்கா இங்கே வந்து சொல்லு. எங்க தூயவன பார்த்தாக்கா இங்கே வந்து சொல்லு. காட்டு வழி மேய போகும் காராம்பசுவே நில்லு. காட்டு வழி மேய போகும் காராம்பசுவே நில்லு. எங்க கார்மேக வண்ணனை பார்த்தா இங்கே வந்து சொல்லு. எங்க கார்மேக வண்ணனை பார்த்தா இங்கே வந்து சொல்லு. வண்ணத்தோகை விரித்தாடும் வண்ணமயிலே நில்லு. வண்ணத்தோகை விரித்தாடும் வண்ணமயிலே நில்லு. எங்க வாசுதேவனை பார்த்தாக்கா இங்கே வந்து சொல்லு. எங்க வாசுதேவனை பார்த்தாக்கா இங்கே வந்து சொல்லு. சீறி வரும் சிங்கமே நீயும் கொஞ்சம் நில்லு. சீறி வரும் சிங்கமே நீயும் கொஞ்சம் நில்லு. எங்க சீனிவாசனை பார்த்தாக்கா இங்கே வந்து சொல்லு. எங்க சீனிவாசனை பார்த்தாக்கா இங்கே வந்து சொல்லு. பாய்ந்து வரும் வரிப்புலியே நீயும் கொஞ்சம் நில்லு.
பாய்ந்து வரும் வரி புலியே நீயும் கொஞ்சம் நில்லு. எங்க பரந்தாமன பார்த்தாக்கா இங்கே வந்து சொல்லு. எங்க பரந்தாமன பார்த்தாக்கா இங்கே வந்து சொல்லு. அண்ணா நடை நடந்து வரும் அண்ணமே கொஞ்சம் நில்லு. அண்ணா நடை நடந்து வரும் அண்ணமே கொஞ்சம் நில்லு. எங்க ஆயர்குல கண்ணனை பார்த்தா இங்கே வந்து சொல்லு. எங்க ஆயர்குல கண்ணனை பார்த்தா இங்கே வந்து சொல்லு. வானத்திலே வட்டமிடும் கருடா கொஞ்சம் நில்லு. வானத்திலே வட்டமிடும் கருடா கொஞ்சம் நில்லு. எங்க கண்ணபிரான பார்த்தாக்கா இங்கே வந்து சொல்லு. சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.